Hi Financial Center viewers, welcome back to Financial Center channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதே மியூச்சுவல் ஃபண்டு பற்றி தான். முன்னாடியே நம்ம பல வீடியோவில் மியூச்சுவல் ஃபண்டு வந்து எந்தளவுக்கு சேஃபு, மியூச்சுவல் ஃபண்டில் எந்தளவுக்கு அட்வான்டேஜஸ் இருக்குது, ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா எந்தளவுக்கு நல்லா ஏர்ன் பண்ண முடியும் ஷேர் மார்க்கெட் போல் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துருக்குறோம். ஸோ இப்போது இந்த எஸ்ஐபின்னு சொல்லக்கூடிய மெத்தேடு தான் எல்லாருமே இன்வெஸ்ட் பண்ணுறோம். 90-95% of mutual fund investment எல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரூ எஸ்ஐபி மூலியமாக தான் நடக்குது. அதாவது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த எஸ்ஐபி மூலியமாக போடுறது தான் சேஃப். லம்சமோட இன்வெஸ்ட் பண்ணுறதை கம்பேர் பண்ணும்போது எஸ்ஐபியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு காம்பவுண்டிங் ஆகிக்குது. ஸோ அதனால் லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அப்போது எல்லாரும் அட்வைசபிள் என்ன அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னாலே நீங்கள் எஸ்ஐபியை சூஸ் பண்ணிக்கிறது சேஃபஸ்ட் மோடு. ஸோ அதில் உங்களுக்கு இழப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம வந்து ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சபட்சம் நல்ல ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியும். ஓகே, ஸோ இந்த எஸ்ஐபியில் நம்ம எந்த மாதிரியான எஸ்ஐபி சூஸ் பண்ணலாம்? ஏன்னா இன்வெஸ்டர்னுடைய கன்வீனியன்ஸ்க்காக ஒரு 5 to 10 years பேக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்ஐபினாலே அது மந்த்லி மட்டும்தான் இருந்தது. பட் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மினிமம் அமௌண்ட் 1000 ருபீஸ் மட்டும்தான் இருந்தது. ஆனால் இப்போது இன்வெஸ்டர்னுடைய கன்வீனியன்ஸ்க்காக எஸ்ஐபியை பார்த்தீங்கன்னா வந்து monthly SIP, weekly SIP, even daily எஸ்ஐபின்னு கூட பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணிட்டாங்க நம்ம கன்வீனியன்ட் தகுந்த மாதிரி. அதுபோல் மினிமம் 1000 ருபீஸ் இருந்தால் தான் எஸ்ஐபி போட முடியுங்கிற காலம் மாறி இப்போது 500 ருபீஸ் இருந்தாலும் போடலாம். ஈவன் ஏன் சில ஃபண்டுகள் 100 ரூபாய் இருந்தால் கூட போடலாம். ஓகே, வெறும் 100 ரூபாய் இருந்ததுன்னா கூட பார்த்தீங்கன்னா எஸ்ஐபியில் வந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். For example Aditya Birla Sun Life mutual fund கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய்க்கே பார்த்தீங்கன்னா வந்து சில ஃபண்டுகள்லாம் இருக்குது. அதை வீக்லியும் இன்வெஸ்ட் பண்ண முடியும், மந்த்லி இன்வெஸ்ட் பண்ண முடியும். அது மாதிரி ஃபண்ட் இருக்குது. அப்போது இதெல்லாம் எதுக்காக கொண்டு வந்துருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து எஸ்ஐபி மூலியமாக இந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் வரக்கூடிய லாபத்தை வந்து நம்ம வந்து அடையணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம். ஓகே, வாங்க இந்த எஸ்ஐபி டைப்ஸை வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். Monthly SIP, weekly SIP, daily SIP இது என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலரிடு பீப்புள் இருப்பாங்க அல்லவா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி எஸ்ஐபி தான் வந்து பெஸ்ட் மெத்தேட். 4ஆம் தேதி சம்பளம் வரும், இல்லைன்னா 5ஆம் தேதி சம்பளம் வரும். ஸோ ஒரு 6ஆம் தேதியோ இல்லை 7ஆம் தேதியோ இல்லை 10ஆம் தேதியோ பார்த்தீங்கன்னா எஸ்ஐபி டியூ டேட்டா கொடுத்தீங்க அப்படின்னா அது ஒர்க்கிங் டேவாக இருந்ததுன்னா அந்த டேவில் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் வந்து மைனஸ் ஆகிக்கும். அது மந்த்லி எஸ்ஐபி. வீக்லி எஸ்ஐபி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, நான் வீக்லி வேஜஸ்க்கு போயிட்டுருக்கிறேன், வாரத்துக்கு சாட்டர்டே சாட்டர்டே எனக்கு சம்பளம் வரும், ஸோ மண்டே அன்றைக்கி எனக்கு எஸ்ஐபி டேட் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு, இல்லை எப்போவுமே என்னோட அக்கௌண்ட்டில் வந்து ஃபண்ட் இருந்துகிட்டே இருக்கும், ஸோ வீக்லியாக வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வீக்லி எஸ்ஐபி கரெக்டாக இருக்கும். டெய்லி எஸ்ஐபி அப்படிங்கிறது டெய்லியுமே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் டெய்லி நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா வந்து எஸ்ஐபி மூலியமாக இன்வெஸ்ட் பண்ண முடியும். அது 500 ரூபாயாக இருக்கலாம், 1000 ரூபாயாக இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் எஸ்ஐபி மூலியமாக டெய்லியும் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இதில் எது பெஸ்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி எஸ்ஐபியில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்டிங் டேர்ம்ஸில், அதாவது டேக்ஸ் கால்குலேஷனுக்காக அக்கௌண்ட்ஸு நம்ம வந்து டிரான்சாக்ஷனை மெயின்டைன் பண்ணுறது, ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா டெய்லி எஸ்ஐபி கொஞ்சம் காம்ப்ளிகேஷனாக இருக்கும். ஏன்னா டெய்லியும் டிரான்சாக்ஷன் ஆகிட்டே இருக்கும், நம்ம அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு கஷ்டம். பட் ஆனால் நீங்கள் வந்து டெய்லி எஸ்ஐபியில் நல்ல வொலாட்டிலிட்டியை பயன்படுத்த முடியும். ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ டெய்லி எஸ்ஐபி ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா தினம்தோறும் அந்த குறிப்பிட்ட அந்த யூனிட்ஸ்னுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா மாறிட்டே இருக்கும் அல்லவா, அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு வந்து நல்லா கிடைக்கும். ஸோ ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா வந்து வீக்லி எஸ்ஐபியோட மந்த்லி எஸ்ஐபியோட டெய்லி எஸ்ஐபியில் நல்லாவே நம்ம எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். வீக்லி எஸ்ஐபி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வார வாரம் இன்வெஸ்ட் பண்ணுறது. ஸோ இது ப்ரிஃபரபுளாக இன்வெஸ்ட் பண்ணலாம். நம்ம வீக்லி எஸ்ஐபி சூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஒரு 250 ருபீஸோ அல்லது 500 ருபீஸோ பார்த்தீங்கன்னா வீக்லி வீக்லி நான் வந்து போடுறேன். அதாவது மந்த்லி 2000 போடுறதுக்கு பொதுவாக வீக்லி பார்த்தீங்கன்னா வந்து நான் ஒரு 250ஆக போட்டுக்கிறேன், இல்லைன்னா 500ஆக போட்டுக்கிறேன் வீக்லி வீக்லி அப்படின்னு போடுறவங்க தான் பார்த்தீங்கன்னா வந்து வீக்லி எஸ்ஐபி போடுவாங்க. ஏன் இப்படி போடுறாங்க அப்படின்னா, ஏன்னா மாதத்துக்கு ஒரு நாள் அந்த 10ஆம் தேதினா 10ஆம் தேதி என்ன வந்து என்ஏவி இருக்குதோ அதை யூனிட்டை பர்ச்சேஸ் பண்ணுறதை விட மாதத்தில் 4 நாள் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த என்ஏவியோட வேல்யூ மாறும். ஸோ அப்போ அந்த மாற்றத்தை, அந்த வொலாட்டிலிட்டி சேஞ்சஸ் இருக்குல்ல, அந்த சேஞ்சஸ்னுடைய அட்வான்டேஜஸை பயன்படுத்தி கொஞ்சம் லாபம் வந்து அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய மெத்தேடு தான் அந்த வீக்லி எஸ்ஐபி. அதனால் மந்த்லி எஸ்ஐபியோட வீக்லி எஸ்ஐபி சூஸ் பண்ணும்போது நமக்கு இந்த ஒரு சின்ன ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இங்கே வாங்க ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன். 12 மந்த்ஸ் வந்து ஒருத்தர் வந்து 1000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா மந்த்லி எஸ்ஐபி மூலியமாக போட்டிங்கன்னா 12,000 ருபீஸ் தான் அந்த வருஷத்தில் இன்வெஸ்ட் ஆகிருக்கும். ஆனால் அதே வீக்லி எஸ்ஐபியாக போடும்போது நமக்கு தெரியும் ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வீக்கு, 52 வீக். ஓகேவா? அப்போது அந்த 52 வீக் அப்படிங்கும்போது 250 ருபீஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீக்லி போடும்போது, அதாவது மாதத்துக்கு 4 வீக் அப்படின்னு சொல்கிறோமா ஒரு மாதத்துக்கு. அப்போது நீங்கள் 250 ஒரு வீக் போடுறீங்க அப்படின்னா மாதத்துக்கு 1000 ஆகிக்கும் தானே, அந்த கணக்கில் பிரிச்சிருக்கிறோம். அப்போது 52 வாரம் கண்டினியூஸாக அப்படி போடும்போது உங்களுக்கு 13,000 ருபீஸ் வருது. அப்போது மேலே இருக்கிறத விட 1000 ருபீஸ் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க இதில் வீக்லி எஸ்ஐபி மூலிமா. இது ஒரு அட்வான்டேஜ். அப்போ நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட் வந்து அதிகமாகுது. அப்போது கான்ட்ரிபியூஷன் அமௌண்ட் அதிகமாகும் போதும் நம்மளுடைய வொலாட்டிலிட்டி, மார்க்கெட்டினுடைய வொலாட்டிலிட்டி அது வந்து வார வாரம் பயன்படுத்துறதுனால இதில் வரக்கூடிய பெனிஃபிட் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இங்கே ஒரு எக்ஸாம்பிள் காமிச்சிக்கிறேன் பாருங்க. இப்போது மந்த்லி வந்து ஒருத்தர் வந்துன்னா 2000 ருபீஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஓகே, இங்கே வந்து மந்த்லி ஒருத்தர் 2000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து 15 இயர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய அமௌண்ட் இன்வெஸ்டட் பார்த்தீங்கன்னா 3.6 லேக்காக இருக்குது. அவருக்கு வரக்கூடிய ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இங்கே 13% ரிட்டர்ன் கொடுத்துருக்குறேன். 13%ங்கிறது ஆவரேஜாக யூஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நமக்கு சிம்பிளாக கிடைக்கக்கூடியது தான், அதனால் 13 கொடுத்துருக்குறேன். ஸோ ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 15 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து 11.11 லட்சமாக இருக்குது. ஆனால் அதே வீக்லி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணும்போது அவர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டே பாருங்கள் அதிகமாக இருக்குது. 3.90 லேக்காக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா வந்து 12.05 லட்சமாக கிடைக்குது. அப்போது அதே அமௌண்ட்டு தான் மந்த்லி இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அதே 2000 தான். ஆனால் பிரித்து நீங்கள் வீக்லியாக இன்வெஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு ரிட்டர்ன் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஏன்னா வீக்லி வீக்லி அந்த என்ஏவி க்ளோஸ் ஆகும்போது அந்த வேல்யூக்கு பை பண்ணுது, பர்ச்சேஸ் பண்ணுது. அதனால் அந்த அட்வான்டேஜ், அந்த வொலாட்டிலிட்டியை பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.